அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று நாற்பத்தி ஏழு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்தீப பூர்வ மந்திரமேறு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ீம் புராபூர்வமந்திரமேரு பரதக்ஷேரஸ்ரீசுபர்மேசாமி தீர்ங்கரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராதீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேர ஸ்ரீ சுபகர்மேசாமி தீர்ங்கரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷரார்வீபூர்வமந்திர மேரு பரதக்ஷேத் வன கால ஸ்ரீசுபர்மேசாமி தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்காரீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்தன கால ஸ்ரீ சுபகர்மேசாமி தீங்க பரமஜனேவாய நமகம் ஓம் கிரீம் புஷராபூமந்திரமேரு பரதக்ஷேத்தன காலஸ்ரீ சுபகர்மேச ஸ்வமீ தீர்ங்கர பரமஜனேம கிரீம் புஷராபூர்வமந்திரமேரு பரதக்ஷே வன கால ீ சுபர்மேச ஸ்மீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷராதீபூர்வ மந்திர மேரு பரதக்ஷேத்திர வன கால ஸ்ரீ சுபர்மேசாமி தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷரார்வீப பூர்வமந்திர மேரு பரதக்ஷேத் வர்மான ஸ்ரீ சுபர்மேசாமி தீங்க பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்காரீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்த வனகாலீசுபர்மேசாமி தீங்க பரமஜனேவாய நமோ நமக